அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம நல்லா டேஸ்டான முருங்கைக்காய் ரசம் செய்ய போறோம். ஒரு குக்கர்ல கொஞ்சமா துவரம் பருப்பு, பாசி பருப்பு, தூர்தால் இது மூணையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. பிறகு நான் கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காய், ரெண்டு தக்காளி, தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு மூணு விசில் நல்லா வேக வச்சிருங்க. விசில் நின்னதும் டென் மினிட்ஸ் கழிச்சு குக்கரை ஓப்பன் பண்ணி இதெல்லாத்தையும் நல்லா வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜார்ல மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்து கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. ஒரு வாணலி அடுப்புல வச்சு கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ரசம் மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மசாலா வதங்கின பிறகு நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற முருங்கைக்காய் பருப்பு தண்ணியை இதுல சேர்த்துட்டு பிறகு கொஞ்சமா புளிய ஊற வச்சிருக்கேன், அதையும் வடிகட்டி இதுல சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளை தூவி கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்ப நமக்கு ரசம் நல்ல டேஸ்டா ரெடி ஆயிருச்சு.